அப்ப என்ன என்ன ஆணவத்துல என்ன திமிர்ல நெல் முளைக்கல, புகார் கொடுக்கல, எப்படியும் ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து வாங்கிடலாம், கடைசி நேரத்துல மொத்தமா வளைச்சு போட்டுடலாம், எப்படியும் திமுக பக்கம் நிற்பான். அதுக்கு ஒரு அங்க ஒரு விவசாய அணி தலைவர், இங்க ஒரு விவசாய அணி தலைவர், ஒரு பச்சை துண்டை போட்டுக்கிறது. ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், விவசாயிகள் செய்கிற ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டத்தை போடுவாங்க. போட்டுட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு ஸ்பான்சரே பூண்டி கலைவாணன் தான். அண்ணா உங்களை கொஞ்சம் லைட்டா திட்டிக்கிட்டோம்னே, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தளபதியை மட்டும் விட்டுருங்க, அது பார்த்துக்கணும், சின்னவரை மட்டும் விட்டுருங்க, அது பார்த்துக்கணும். உளமாற உணர்ந்து மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கு சங்கம் இல்லை. சங்கம் பூரா திமுக விவசாய சங்கம், அதிமுக விவசாய சங்கம், பாஜக விவசாய சங்கம். அப்புறம் எப்படி விளங்கும்? இவர் வந்து இப்போ நெல்லை தூக்கி வச்சுக்கிட்டு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், கோபால் எப்படி இருக்கீங்க கோபால் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நெல்லை தூக்கி வச்சுக்கிட்டு அவரு. சரி, கஜா புயல் வந்து தஞ்சாவூர் டெல்டா மாவட்டம் நாசமா போச்சு, அப்ப எங்க போனீங்க? அப்ப எங்க போனீங்க மரியாதைக்குரிய சித்தப்பு எங்க போனீங்க? அப்ப சித்தப்பு பெரியப்பு ரெண்டு அப்பம் யாரு? முதலமைச்சர் ரெண்டு ரெண்டு மண்டு இருந்துச்சுல்ல. அப்ப ஹெலிகாப்டர்ல ஏய் பாடுறா இதாண்டா பெரிய கோயில், பெரிய கோயிலா பெருசா இருக்கா பெரிய கோயில், ஏய் இங்க பாடுறா நல்லா பச்சை பசேன்னு இருக்குடா, ரெண்டு பேரும் குசு குசுன்னு ஹெலிகாப்டர்ல. கீழே வெள்ளத்துல மக்கள் மழை செத்துக்கிட்டு இருக்கான். கீழே புயல் வந்து மரம் நனைஞ்சு கிடச்சி, பானை மரம், பாக்கு மரம், எல்லா மரமும் கீழே விழுந்து கிடக்குது, பலா மரம் முறிஞ்சு கிடக்குது. இங்க வந்து பார்க்காம மேல இருந்துகிட்டு கீழே பாக்குறது. அவங்க ஆட்சியில அவங்க மேல இருந்து பார்ப்பாங்க, இவங்க ஆட்சியில அவங்கள திட்டுறது, அவங்க ஆட்சி திருப்பி அவங்க எதிர்கட்சியா வந்தா இவங்கள திட்டுறது. டேய் ரெண்டு பேரும் திருட்டு போடா. அது சொல்லுவாங்களா, உண்மையை சொல்றவங்க தெய்வத்து சமம்னு. அவன் ஆட்சியில ஐயா ஸ்டாலின் உண்மையை சொல்லுவார், எடப்பாடி ஆட்சியில, ஸ்டாலின் ஆட்சியில எடப்பாடி உண்மையை சொல்லுவார். நமக்கு ரெண்டு பேரும் என்ன தெரியுது? ஜெயா டிவி சொல்றது உண்மை, சன் டிவி சொல்றது உண்மை, ரெண்டு பேருமே திருட்டு போயிலுங்க. அங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு, அங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு, அங்கேயும் ஆத்துமலை கொள்ள இங்கேயும் ஆத்துமலை கொள்ள, அங்கேயும் கனிமவள கொள்ள இங்கேயும் கனிமவள கொள்ள, அங்கேயும் நெல் கொள்முதல் நிலையங்களை கொல்ல, இங்கேயும் நெல் கொள்முதல் நிலையங்களை கொல்ல. அப்ப இந்த ரெண்டு பேரையும் ஒழிக்காமல் ஓயாது இந்த தொல்லை என்ற முடிவுக்கு வந்த பிறகுதான் உங்கள் பிள்ளைகளாங்கள். அவன் பாருங்க, 50 வருஷம் ஆச்சு, இப்பதான் பாதி சூரியனே வந்திருக்கு, சூரியனே முழுசா வரல. 50 வருஷம் அதிமுக ரெண்டு இலை தான் முளைச்சிருக்கு. அந்த ரெண்டு இலைக்கு மேலே இப்ப தாமரை பூத்துருச்சு. அது ஆடு வர கடிச்சு வச்சிருச்சு அந்த இலைய மேன்னு. அப்ப அந்த ரெண்டு இலை கூட 50 வருஷத்துல முளைக்கல. அரை சூரியன் தான் மண்டை மாதிரி, இந்த ஐயா கருணாநிதி மண்டை மாதிரி அரை சூரியன் தான் வெளியே வந்திருக்கு.
அப்ப அவர்களால் எந்த மாற்றத்தை தர முடியாது. அதனால தான் என்ன பண்ணோம், எங்களுக்கு எவ்வளவோ சின்னங்கள் எடுப்ப வாய்ப்பு இருந்தோம் இல்ல. இந்த நாட்டுல மருத்துவர் தோற்கலாம், விஞ்ஞானி தோற்கலாம், பொறியாளன் தோற்கலாம், ஆனால் ஒரு விவசாயி தோற்க கூடாது என்பதற்காக விவசாயவே சின்னத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் தேர்தல் ஆணையம் சாதா விவசாயி தராம 600 விவசாயியை கொடுத்துருச்சு. எங்க அண்ணனே சின்னமா கொடுத்துருச்சு. இந்திய அரசியல்ல ஒரு கட்சியின் தலைவரே சின்னமா வந்தது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். அவங்க பார்த்திருக்காங்க கருணாநிதி சின்னமா வைப்போமா, அவர் மண்டதானங்க சின்னமா இருக்கு ஏற்கனவே, அப்புறம் எதுக்கு வைக்கணும்ட்டாங்களா? அப்ப நீங்க பாத்தீங்களா, ஒரு பண்ணை கவுத்து வச்ச மாதிரி இருக்கும். இந்த பண்ணை அறவெட்டு வெட்டி அதை கவுத்து வச்ச மாதிரி தான் உதயசூரியன். அதுல 4 கோடு. இந்த சின்னத்தை வச்சு தான் ஏமாத்துறாங்க. உதயசூரியன் உதயசூரியன் ஓடி வருகிறான் உதயசூரியன். எங்க ஓடி வந்தாரு? ஓடி வருகிறான் உதயசூரியன், உள்ளமெல்லாம் நல்ல இல்லம் காணமே, ஓடி வருகிறார் உதயசூரியன் அப்படின்னாங்க. இங்க வெள்ளத்துல மக்கள் செத்துக்கிட்டு இருக்கான், விவசாய நிலம் அழிஞ்சு போயிருக்குது, நெல் கொள்முதல் எங்களை கொள்ள நடக்குது, ஓடி வரலையே உதயசூரியன், வரலையே. மரியாதைக்குரிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் கலைவாணன்ட்ட கேட்டா 40 ரூபா கமிஷன் யாராவது தெரியாம வாங்கியிருப்பாங்க, அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்கலாமா? ஏதோ 2 குத்து குத்துனா அதெல்லாம் பெருசா எடுத்துக்கலாமா? குத்துனவன் நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு சசிகுமார் ஃப்ரெண்டு போல இருக்க அவரு. குத்துனவன் நண்பனா இருந்தா, ஏன்னா கொள்ளையடிச்சவன் திமுக காரனா இருந்தா காட்டி கொடுக்க கூடாது. ஏன்னா கொள்ளையடிக்க போற திமுக காரன் தானே. ஒன்றிய செயலர் யாருங்க? அதிமுக ஆட்சியில் அதிமுக ஒன்றிய செயலர் கொள்ளை. இது சத்தியமா இல்லையா? உண்மை, மறுக்க முடியாது, ஆதாரத்தோட இருக்குது. இங்க 40 ரூபா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் 80 ரூபா. அவங்க கொஞ்சம் வசதியா இருக்காங்க போல இருக்கு. அங்க 80 ரூபா. ஊர் ஊருக்கு கப்பம். ஏன்னா உங்க மனசுல என்ன குறுநில மன்னர் நினைப்பாடா? சிவப்பு கருப்பு சிவப்பு வேட்டியை கட்டிட்டா நீங்க என்ன பெரிய மன்னர்களா? உங்களை ஏத்து எவனும் கேள்வி கேட்க மாட்டான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆம்பளைகள் இந்த ஊர்ல இருக்கமுடா, மான தமிழர்கள் seeman தம்பிகள் நாங்கள் இருக்கிறோம். எவனும் கேட்க மாட்டாங்களே. யார் கேட்டுவா? நம்ம ஆட்சி எத்தனை காலத்துக்கு? எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம், சோழ சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, குவாலிய சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, முகலாய சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, மைசூர் சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, திருவிதாங்கூர் சமஸ்தானம் வீழ்ந்திருக்கிறது, மிகப்பெரிய சமஸ்தானங்களும் இந்த நாட்டிலே வீழ்ந்திருக்கிறது. நேபாளத்தில் நல்லாட்சி கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருந்தான், வீழ்ந்துட்டான். இலங்கையில நான் ஈழத்தமிழர்களை கொந்தளித்து விட்டேன் என்று கொக்கரித்த ராஜபக்சே விழுந்துட்டான். நீ எம்மாத்திரம், நீ எம்மாத்திரம், எத்தனை காலத்துக்கு இந்த கொள்ளையடிப்ப? கொள்ளையடிச்சு என்ன பண்ணுவ? என்ன பண்ணிடுவ? பணத்தை பூரா அள்ளி தின்றுவியா? அதிகபட்சம் ஒரு ரூம்ல தான் படுக்க முடியும். 9 மணிக்கு ஒரு ஏசி ரூமு, 10 மணிக்கு ஒரு ரூமு, 12 மணிக்கு ஒரு ரூமு, அப்படி படுக்க முடியுமா? 10 ரூம் கட்டி வச்சு 10 ரூம்லையும் 10 ஹவர்ஸ் தூங்க முடியுமா? ஒரு ரூம் தான் தூங்க முடியும், ஒரு பெட்டு தான், ஒரு பெட்ஷீட் தான் போத்த முடியும். 20 பெட்ஷீட்டை போத்தனா வெந்து செத்து போயிருவேன். 10 பெட்டை அடுக்கி போட்டா கூட கீழே விழுந்து செத்து போயிருவேன். 4 சப்பாத்தி, அதுவும் சுகர் வந்துடும் பல பேருக்கு திமுக காரங்களுக்கு. 60 வயசுக்கு மேல சுகர் பேஷண்ட். 3 சப்பாத்தி 2 சப்பாத்தி இரவு 7 மணிக்கு மேல சாப்பாடு கிடையாது, காய்கறி முட்டை அவிச்ச முட்டை தான், சோழி முடிஞ்சு. இதுக்கு தான் இந்த கொள்ளையா?
மெட்ஃபார்மின் போட்டுக்கிறோம், கிளிமிபிரைட் போட்டுக்கிறோம், டெல்மிசெட்டான் போட்டு தான் பல பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்க. மருந்து மாத்திரையில பிபி சுகர் வந்து மருந்து மாத்திரை ஓடுற கொள்ளையா கொள்ளடிக்கிறீங்க. இதுல அதிகாரிகள், அந்த விஏஓ, தாசில்தாரு, ஆர்ஐ, அரசு சம்பளம் கொடுக்குது. ஒரு விவசாயி போய் அடங்கல் வாங்கணுங்க. இந்த இவர் 2 ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு, சுப்பையா மகன் இவர் 2 ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு, 2 ஏக்கர்ல ஒரு விவசாயம் பண்ணிருக்காரு, நெல் மூட்டையில அறுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி அடங்கல் வாங்க விஏ ஓட்ட போய் சான்றிதழ். இந்த அடங்கலுக்கு அவனுக்கு 500 ரூபா அடங்க. அந்த 500 ரூபா கொடுத்தா அவர் அடங்கல் கையில் கையெழுத்து போடுறாரு. இல்லை அவர் பிகு பண்ணிக்குவார். என்ன நெல் இல்லையா 2 ஏக்கர் இல்லையா 1.85 ஏக்கர் மாதிரி இருக்க, இல்லை வரப்பு கொஞ்சம் கோணலாக இருக்க, உங்கள் இடம் தானே, உங்கள் அப்பா பேர் சுப்பையா தானா, இல்லையே நீங்கள் வந்து உங்கள் அப்பா பேர் கன்னியாம்பரில் போட்டிருக்கு சர்டிஃபிகேட்லன்னு 1000 கேள்வி காட்டு அவன் ஐயா சாமி இந்த 1000 ரூபா வச்சுக்க அடங்கலை கொடுத்து வாங்கிட்டு போயிடுவான். அப்புறம் அந்த அடங்கலை கொண்டு போய் அவன் கொண்டு போய் நெல் கொள்முதல ஏற்றி, அப்புறம் அந்த பிசிக்கு காசு கொடுத்து, அப்புறம் சுமை தூக்குதலுக்கு காசு கொடுத்து, எத்தனை பேருக்குடா இப்படி காசு கொடுத்து காசு கொடுத்து காசு கொடுத்து என்ன வந்து சேரும்? வட்டிக்கு வாங்கிய பணத்திற்கு வட்டி கட்ட முடியாமல் விவசாயி தற்கொலை பண்ணி சாகுறான் உங்கள் ஆட்சியில. வட்டிக்கு வாங்கின பணத்துக்கு வட்டி தான் கட்ட முடியுது. வட்டி கொடுக்க யாருன்னு பார்த்தா அதுவும் திமுக காரன். அவன்கிட்டே வட்டிக்கு வாங்கி உழைச்சி வட்டியை கொடுத்துட்டு இவன் தூக்குல தொங்குறான். எந்த விவசாயியாவது பாத்திருக்கீங்களா ஃபார்ச்சுனர் கார்ல போய்? எந்த விவசாயியாவது பொலேரோ கார்ல போய் பாத்திருக்கீங்களா? விவசாய முதலாளி போவார், 500 ஏக்கர் 1000 ஏக்கர் வச்சிருக்காரு. எந்த இன்னைக்கு கூலி வேலை செய்கிற அத்தனை பட்டி நிலம் இருந்தது, என் நிலத்தை நீ பறிச்ச 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமின் நிலம் மட்டும் எங்க இடத்துல இருந்திருந்தா நாங்க ஏண்டா உன்ட கையேந்தி நிக்க போறோம்? 12 லட்சம் ஏக்கர் பஞ்சம் நிலத்தை பறிச்சவன் இந்த திராவிட கட்சியினுடைய திருட்டு பறிச்சான். பஞ்சமி நிலத்தை பறித்து வைத்துக் கொண்டு விவசாயிகளை எல்லாத்தையும் கூலிகளாக மாத்தினான். கூலிகளுக்கு நாங்க ரேஷன் கடைக்கு ரேஷன் போடணும் போடணும்னு சொல்லி இதே விவசாயிகள்கிட்ட திருப்பி வாங்குறான். ஒரு அவல நிலையில உச்சத்துல விவசாயிகள் இருக்காங்க. அவல நிலையில உச்சத்துல. இப்போது அவர்களை தற்காத்துக் கொள்ளவில்லை என்றால், காக்கவில்லை என்றால், தஞ்சாவூர்ல விவசாயின்னு ஒண்ணு நடந்துச்சு. நம்ம பெருமை, எங்க அண்ணன் மனுஷன் ரொம்ப பெருமை அவங்களுக்குலாம். சோழ திமிரு, சோழ நாடு சோறடித்து, நான் அண்ணன் seeman ஹிமா என்ன அப்புறம் பாக்கியா அண்ணன் சேர்ந்துட்டா போதும். உடனே ஏ பாண்டிய நாடுலாம் நீங்க என்ன, நீங்க பஞ்சம் முளைக்க வந்தவங்க, நாங்கெல்லாம் சோழ நாடு சோறு. ஏன்டா சோறை ஏன்டா உடைக்கிறீங்க? சாப்பிட்றதுக்கு முன்னாடி நாங்கள் சின்ன கிண்டல் பண்ணுவோம். சோழ நாடு சோறடைத்து, சோழ நாடு சோறடைத்து, சோறடைத்து சோறடைத்து என்னாச்சு? இப்போ உயிர் உடைந்து கொண்டிருக்கிறது. சோழர்களுடைய, சோழ வாரிசுடைய உயிர் உடைந்து கொண்டிருக்கிறது.